அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். சென்னைக்கு வறட்சி வந்தால் எப்படி இருக்கும்? கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் சிங்கார சென்னையில் இருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். காலையில் பல் துலக்க தண்ணீர் குழாயை திருக்கினால் தண்ணீர் வரவில்லை. தண்ணீர் வரவில்லை என்றால் எப்படி இருக்கும்? மோட்டரை போட சொல்லுவீர்கள். நிலத்தடி நீரும் கீழே போய் வற்றிவிட்டால் போர் மோட்டரும் போட முடியாது. மோட்டார் இல்லைன்னா வீணாக போகும். உடனே தண்ணீர் லாரிக்கு ஃபோன் போடுவீர்கள். அவனும் ஃபோனை எடுக்க மாட்டான். எடுத்தாலும் நோ சர்வீஸ் என்று சொல்லுவான். முந்தின நாள் ஹோட்டலில் சாப்பிட்ட பருப்பு வடை அப்போத்தான் தன் வேலையை காட்டும். டாய்லெட்டுக்கு ஓடுவீர்கள். அங்கே தான் தண்ணி இல்லையே. டிஷ்யூ பேப்பர் இருக்கும் வரை நீங்கள் சமாளிப்பீர்கள். அதுவும் கொஞ்சம் நாள் ஓடும். தீர்ந்த பிறகு கடைக்கு ஓடி மினரல் வாட்டர் பாட்டில் வாங்கலாம் என்று நினைத்தால் நோ வாட்டர் பாட்டில் என்ற அறிவிப்பு பலகை உங்களை வரவேற்கும். கடைகள் அனைத்தும் இழுத்து மூடப்பட்டு இருந்தால் என்ன நினைப்பீர்கள்? ஸ்ப்ரிங் வாட்டர் பாட்டில் கம்பெனி ஓனராக இருந்தாலும் இதுதான் கதி. இப்படி ஒரு நிலைமைதான் டெஹ்ரான் நகரில் இப்போது ஏற்பட்டுள்ளது. கடல் தண்ணீரை பிடிச்சிக்கிட்டு வரலான்னா கடல் டெஹ்ரான் பக்கத்திலேயா இருக்கு? மக்கள் கடற்கரை நகரங்களை நோக்கி ஓடுகிறார்கள். பலர் பெட்ரோல் இல்லாமல் பாத யாத்திரையை துவங்கி விட்டார்கள். அரபிகள் நல்ல நடை பயிற்சியாளர்கள். நடக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்படவே மாட்டான், சலிக்கவே மாட்டான். என்னை தனியே விட்டு விட்டு போயிடாதீங்க என்று கோமினியால் கத்தவும் முடியல. தொண்டை வறண்டு போய் கிடக்குதே. வெளியே வந்தால் கோமினியின் போட்டோவுக்கு கிடைத்த வீரமணி மரியாதை அவருக்கு நேரடியாகவே கிடைத்துவிடும். பாலஸ்தீனர்களை கிண்டல் அடித்த ஈரானியர்கள் இப்போது பாத யாத்திரை மேற்கொள்ளுகிறார்கள். கழுதையும் தண்ணீர் குடிக்காமல் வண்டியை இழுக்க மாட்டேன் என்று கூறிவிட்டது. பேரு பெத்த பேரு, தாக நீளிலேது பெட்ரோலையா குடிக்க முடியும்? ஈரானில் உள்ள ஒரு டசனுக்கும் அதிகமான டேம்களில் தண்ணீர் ஒரு சொட்டு கூட இல்லை. கிளவுட் சீடிங் டோட்டல் ஃபெயிலியர் ஆகிவிட்டது. மேகங்களைத்தான் இஸ்ரேல் நாட்டு விமானம் இழுத்து கொண்டு போய்விட்டதே. இதில் வேற துருக்கியும் மேகங்களை கயிறு கட்டி இழுத்து கொண்டு போய்விட்டது என்ற ஒரு குற்றச்சாட்டு வேற உண்டு. இவர்களுக்கு அறிவு வளரவில்லை என்பதை இப்படித்தான் நாமளும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏண்டா உனக்கு அடிக்கடி ஆய் வந்தாலும் இஸ்ரேல் தான் காரணம், உன்னால் கழுவ முடியவில்லை என்றாலும் அதற்கும் இஸ்ரேல் தான் காரணமா? இஸ்பகானில் அகண்ட காவிரி போல ஓடிய ஆற்றுப்படுகை இறுகி போய் கிரிக்கெட் விளையாடக்கூட தகுதியில்லாத ஒரு நிலமாக வெடித்து பிளந்து போய் கிடக்கிறது. அதை போட்டோ பிடித்து இதுதான் செவ்வாய் கிரகத்து தரை என்று சமூக வலைதளங்களில் போட்டால் அதற்கு ஒரு 2000 கமெண்டுகள் கூட வரும். ஏற்கனவே ஈரானிய நகரங்கள் தண்ணீர் சப்ளை பண்ண போடப்பட்ட குழாய்கள் எல்லாம் துருப்பிடிச்சு போய் கிடக்கிறது. அதை மாற்றவே அரசுக்கு மனசு வரவில்லை. சின்ன சின்ன ஈரானிய கிராமங்களில் வேட்டியை நனைத்து பிழிந்து விவசாயம் பண்ணி கொண்டு இருந்த சிறு குறு விவசாயிகள் எல்லோரும் ஊரை காலி பண்ணிக்கிட்டு வேறு நகரங்களுக்கு போய்விட்டாங்க. இப்போது ஈரானில் அசையாமல் இருப்பது டெத் டு இஸ்ரேல் என்று சொன்ன நாக்கு மட்டும்தான். கோமெனியின் அல்லக்கைகள் கூட தண்ணீர் பிடிச்சிட்டு வாரேன் சாமி என்று சொல்லிக்கிட்டு நைசா மாளிகையை விட்டு நழுவி ஓடிவிட்டார்கள். நியூக்ளியர் விஞ்ஞானிகள் தங்கள் ஆராய்ச்சிகளை நிறுத்திவிட்டு தண்ணீர் இருக்கும் நிலங்களை ஆராய்ந்து கொண்டு இருக்கிறார்களாம். வெளிநாடுகளுக்கு தப்பி போக வழி தேடிக்கொண்டு இருக்கிறார்கள் அவர்கள். அது வரைக்கும் தக்காளி பழங்களை அறுத்து உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். அவங்களுக்கும் நேரம் போகணுமே. அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போட முடியாமல், சம்பளம் போட கரண்ட் இல்லாததால் கம்ப்யூட்டர் வேலை செய்யாமல் அவர்களை வேற சமாளிக்க வேண்டியது உள்ளது. செங்கொடி பிடிச்சு கோஷம் போடலான்னா தொண்டை தண்ணி வத்தி போயிடுமோன்னு சும்மா இருக்கிறார்கள் இந்த செங்கொடி வீரர்கள். இஸ்ரேல் நாட்டிடமிருந்து தண்ணீர் பாட்டில் வாங்கவும் தன்மானம் இடம் கொடுக்கவில்லை. இஸ்ரேலும் உங்கள் நாட்டில் வந்து டீசலைனேஷன் பிளான்ட்டுகளை அமைத்து தருகிறோம் என்று சொல்லியும் அவர்கள் தன்மானம் ஈரமில்லாத ஈரானிய கண்களை மறைக்கிறது. ஈரான் அரசு தண்ணீர் தட்டுப்பாட்டுக்கு ஈரானிய மக்களைத்தான் குற்றம் சொல்லுகிறது. கடந்த 10 வருடங்களாக பிள்ளை பெறும் தொழிலை மட்டும் செய்து வந்தவர்கள் இவர்கள் அப்படின்னு குற்றம் சொல்லுகிறது. பன்னி குட்டி போட்ட மாதிரி வத வதன்னு குட்டியை போட்டு மக்கள் தொகை பெருக்கத்தை உண்டு பண்ணி தண்ணீர் தட்டுப்பாட்டை ஏற்படுத்தியது இந்த மக்கள்தான். 30 மில்லியனாக இருந்த ஜனத்தொகையை 93 மில்லியனாக மாற்றியது அவர்கள்தானே. தாத்தா சொல்லுவதில் கொஞ்சம் உண்மையும் உள்ளது, சும்மா சொல்லப்படாது. கடைசியில் அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. பெசஸ்கியானோ மக்கள் தொகை பெருக்கத்துக்கு ஹிஜாப் அணியாத ஆண்களே காரணம் என்று குற்றம் சாட்டுகிறார். ஒரு பெஞ்சாதியோடு அவனு நிறுத்தி இருந்தால் பரவாயில்ல, இந்த அளவுக்கு பெருகி இருக்காது. இஸ்லாம் மேலே பழிய போட்டுக்கிட்டு 3 4ன்னு கட்டுனா தண்ணீர் பஞ்சம் ஏற்படத்தானே செய்யும். அரசு அதற்கு என்ன செய்ய முடியும்? தண்ணீர் செலவு அதிகமாக ஆகுதில்லை. அத்தனை பேருக்கும் அரசாங்கமே வாக்கரிசியும் போட முடியுமா? பால் தான் ஊற்ற முடியுமா? தன்வினை தன்னை சுடும் என்று தமிழன் சும்மாவா சொன்னான்? ஈரானில் சூரிய வெப்பத்தை மக்களால் தாங்க முடியவில்லை. உதய சூரியனை பார்த்து எப்படி பயப்படுகிறார்கள் தெரியுமா? ஏன் தான் விடியுதோ என்று நினைக்கிறார்கள்.
வியாதியில போற இந்த சூரியனுக்கு ஒரு முடிவு வரமாட்டேங்குதே என்று புலம்புவதை நம்மால் கேட்க முடிகிறது. டீஹைட்ரேஷன் வந்து தண்ணீர் போதுமான அளவு குடிக்காததினால் நீர் கடுப்பு வேற, அதனால ஆட்சி மேல கடுப்பு வேற. தண்ணீர் கேட்டு போராடும் மக்கள் மேல் போலீஸ் துப்பாக்கி சூடு வேற நடத்த ஆரம்பித்துள்ளார்கள். கண்ணீர் புகை குண்டு வீசினால் கண்களில் கண்ணீர் கூட வரமாட்டேங்குதான். அதனால ஆலையை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு விட்டது. சமீபத்தில் ஈரானிய உளவுத்துறை ஒரு ஈரானியர் வீட்டிலிருந்து 5 குடம் கள்ளத்தண்ணீர் பதுக்கி வைத்திருந்ததாக 2 பேரை கைது பண்ணி இருக்கிறது. அவர்களை கொண்டு போய் பட்டினி சிறையில் அடைத்து விட்டார்களாம். கைப்பற்றப்பட்ட 5 குடம் கள்ளத்தண்ணீரும் கோமனியின் மாளிகைக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாம். இதை உங்களால் நம்ப முடியாததாக இருக்கலாம், ஆனால் நிலைமை இப்போது அங்கு அப்படித்தான் இருக்கிறது. இந்த அளவுக்கு நிலைமை மோசமடைந்ததுக்கு காரணம் கோமனியின் மூளை வேலை செய்யாமல் இருந்ததுதான் காரணம் என்று அங்குள்ள மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். ப்ராப்பர் பிளானிங் கிடையாது. எதையும் பிளான் பண்ணி செய்யணும்னு வடிவேலு சும்மாவா சொன்னான்? 10 வருஷமா நீர் மேலாண்மையை சரிவர கவனிக்கவில்லை. மழை பெய்யும் போது தமிழ்நாட்டை பார்த்து காப்பி அடித்து மலர்களை டேம்களில் கொண்டு போய் வீசிவிட்டு வந்ததோட சரி. ஆறுகளையும் தூர்வாரவில்லை, வாய்க்கால்களையும் தூர்வாராமல் மழை நீரை கடலில் கலக்க விட்டதுதான் இவர்கள் செய்த சாதனை அப்படின்னு அங்குள்ள மக்கள் கரித்து கொட்டுகிறார்கள். சுற்றி இருக்கிற இஸ்லாமிய நாடுகள் இந்த ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சுக்கோ என்று ஒருத்தங்கூட உதவ முன் வரவில்லை அப்படின்னு அங்குள்ள மக்கள் ஆதங்கப்படுகிறார்கள். ஷியா முஸ்லீமுக்கு சன்னி முஸ்லீம் நாங்கள் எதுக்கு தண்ணி கொடுக்கணும் என்று தங்களை ஜாதிகள் இல்லையடி பாப்பா சங்கத்தினர் என்று காட்டுகிறார்கள். அதனால தான் இஸ்மாயில் ஹனியாவை பலி கொடுத்த மசூத் பெசஸ்கியானும் மக்கள் எல்லோருக்கும் எங்களால் தண்ணி கொடுக்க முடியாது என்று சொல்லுகிறார். தயவு செய்து எங்களிடம் தண்ணி கேட்டு நச்சரிக்காமல் டெஹ்ரான் நகரை காலி பண்ணிக்கிட்டு போங்க என்று டிவியில் வந்து அவர் சொல்லுகிறார். நேரில் வந்து சொன்னால் தான் கல்லறி கிடைக்குமே. 2018 சவுத் ஆப்பிரிக்காவிலும் இப்படித்தான் தண்ணீர் பஞ்சம் வந்தது. கேப்டவுன் நகரமே காலியானது. உலகத்தில் இந்த மாதிரி நடக்கிறது ஒன்றும் புதுசு இல்லைப்பா, வழக்கமாக நடக்கிறது தான். மக்கள் பேனிக் ஆகாமல் இருக்க வேண்டும் என்று சமாளித்தார் பெசஸ்கியான். ஈரானில் தண்ணீர் லாரிகளுக்கு போலீஸ் புரொடெக்ஷன் கொடுக்கப்படுகிறது. இராணுவமும் போலீஸுக்கு புரொடெக்ஷன் கொடுக்கிறது. அதற்காக அதன் பின்னால் செல்கிறது. ஹமாஸ் கொள்ளைக்காரனுங்க வந்து தண்ணீரை கொள்ளையடிச்சிட்டு போயிடக்கூடாத, படு ஜாக்கிரதையாக இருக்கிறார்கள் அவர்கள். லாரி என்றாலே அவனுங்க உள்ளங்கை அரிக்க தொடங்கி விடுமே. பேங்க் திவால் ஆவதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். டேம் திவால் ஆவதை இப்பத்தான் கேள்விப்படுகிறோம். அரசாங்கமே வாட்டர் பேங்க்ரப்சியை அறிவித்து விட்டது.
எங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்ததற்கு இவ்வளவுதான் எங்களால் செய்ய முடியும் என்கிறார்கள். மறுபடியும் எங்களையே தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் பிஜேபி உள்ள வந்துடும், பரவாயில்லையா? டெஹ்ரானில் உள்ள 10 மில்லியன் மக்களுக்கு கழுக தண்ணீர் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, குடிக்க தண்ணீர் கொடுக்க வேண்டாமாப்பா? அதை இந்த அரசாங்கம் செய்ய மாட்டேன் என்கிறது. இருந்தா தானையா கொடுக்க முடியும். இந்த லட்சணத்தில் இஸ்ரேலை அழிக்க கிளம்பிட்டாராம் இந்த துரசாமி, சாரி இந்த நரசாமி. உன்னை அழிக்கிறதுக்கு இஸ்ரேலுக்கு ஒரு 5 நிமிஷம் போதும். எல்லா மக்களும் ஊரை காலி பண்ணுனா அவனுக்கு வேலை சுலபமாக முடிஞ்சிடும். பொதுமக்கள் சாவாங்கன்னு தான் அவன் இன்னமும் பேசாமல் இருக்கான். இதை சொன்னதும் கோமெனிக்கு காக்கா வலிப்பே வந்து விட்டதாம். இஸ்மாயில் ஹனியாவுக்கு நேர்ந்த கதிதான் உனக்கும். பாதுகாப்பு கொடுப்பதாக கூறி அவனை கொன்ன பாவம் உன்னை சும்மா விடாது என்று அங்குள்ள மரத்தடி ஜோசியர்கள் குறி சொல்லுகிறார்கள். ஈரான், ஈராக், ஏமன் இந்த 3 நாடுகளில் ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாமல் போனதற்கு காரணம் இந்த மொசாத்து தான் என்று சொல்லிக்கிட்டு ஊரை இனிமேல் ஏமாற்ற முடியாது. உன்னாடு சாக்கடை நீரை குடிநீராக மாற்றும் டெக்னிக்கே அவங்கிட்ட தானையா இருக்கு. அந்த அறிவுக்கு அவன் மூத்திரத்தை குடித்தாலும் உனக்கு அந்த அறிவு வராது. கோமனியை அந்த நாட்டு மக்கள் கொன்னால் தண்ணீர் தயாரிக்கிற அந்த டெக்னிக்கை இலவசமாக நான் சொல்லித் தருகிறேன் என்று இஸ்ரேல் இப்போ சொல்லி இருக்கு. அன்றுதான் ஈரானுக்கு உண்மையான விடியல் வரும். அணுகுண்டு போட்டால் அந்த பகுதியில் உள்ள மக்கள் மட்டும்தான் சாவார்கள். தண்ணீர் பஞ்சம் வந்தால் உன் நாடே அழிந்து போகும். அது அணுகுண்டை விட பயங்கரமானது. ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டியை நம்பி இருப்பதால் அது கொலாப்ஸ் ஆனதால் சமையல் கூட செய்ய முடியாமல் பழைய கற்கால வாழ்க்கைக்கே ஈரானிய மக்கள் திரும்பினார்கள். எல்லாத்தையும் ராவா இப்போ சாப்பிட வேண்டியதாக இருக்கு. இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் தாடிகுமாரா? Death to Iran and Iraq என்று வானிலிருந்து அசரீரி ஒன்று கேட்கிறதே, அது உனக்கு கேட்கவில்லையா? ஓ, பசியில் காதும் அடைத்து விட்டதோ? நான் மீண்டும் வந்து மீதியை சொல்வேன். jai hind.